சரி, இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா உங்களுக்கு கதையை சொல்லிட்டு திருக்குறள் சொல்லுவேன். என்னைக்காவது ஒரு நாள் குறள் சொல்லிட்டு கதை சொல்லுவேன். இன்னைக்கு என்ன பண்ணலாம்
திருக்குறள் திருக்குறள் சொல்லிட்டு
சொல்லுங்க? கதை சொல்லலாமா? இன்னைக்கு உண்டான குறள் என்னன்னா குறள் நூத்தி பத்து. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. பொருள்: மிக பெரும் பாவங்களை செய்தவர்களுக்கு கூட மன்னிப்பு உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தவர்களுக்கு மன்னிப்பு என்பதே கிடையாது. எந்நன்றி கொன்றார்க்கும்
நன்றி கொண்டார்க்கும்
உய்வுண்டாம் உய்வில்லை
உயிர்வுண்டாம் உயிர்வில்லை
செய் நன்றி கொன்ற மகற்கு.
செய் நன்றி கொண்ட மகற்கு.
எந்த பாவங்களை செய்தால் கூட அவங்களுக்கு மன்னிப்புங்கிறது உண்டு. ஒருத்தர் செய்த உதவியை மறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு மன்னிப்புங்கிறதே கிடையாது. சரியா? இப்ப கதைக்குள்ள போலாம். ஒரு கம்பெனி, இந்த கம்பெனி தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கு. அதுல அண்ணன் வந்து கோயம்புத்தூர் கம்பெனியில வேலை பார்க்குறாரு. அண்ணன் பேர் ரமேஷ். தம்பி வந்து சென்னை கம்பெனியில வேலை பார்க்குறாரு. தம்பி பேரு தினேஷ். அப்போ இவங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் தம்பி கிட்ட இருந்து ஃபோன் வருது. அண்ணா, நான் ரொம்ப நல்லா ஒர்க் ஒர்க் பண்றேன், வேலை பார்க்குறேன், நான் நேர்மையா வேலை பார்க்குறேன். ஆனா எனக்கு இருக்கிற மேலதிகாரி என்னை வந்து ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காரு. எனக்கு நீ நம்ம இங்க இருக்கிறவங்க யாரும் எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நீ நம்ம ச சங்கம் மூலமா ஏதாவது, இல்லை உனக்கு தெரிஞ்சவங்க மூலமா ஏதாவது நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் கிட்ட கேட்குறாரு. அண்ணன் ரமேஷும் இங்க ஒவ்வொரு நிறுவனத்து, அதாவது தொழிற்சங்கங்கிறது எல்லா நிறுவனங்களுக்கும் உண்டு. ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யற வகையில தொழிற்சங்கங்கள் இருக்கும். அப்போ அவங்க அந்த ரமேஷ் வந்து அவங்க தொழிற்சங்கத்தை சார்ந்த ஒருத்தர், பொறுப்புல இருக்கிற ஒருத்தர், என் தம்பிக்கு வந்து சென்னையில பிரச்சனையா இருக்கு, நீங்க கொஞ்சம் ஏதாவது வந்து உதவி பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த பொறுப்புல இருக்கிற அப்படிங்களா சரி அப்படின்ட்டு சொல்லி சொன்னதோட சரி, எந்த உதவியும் செய்யறதில்ல. சரியா? அப்போ இவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க, ஒண்ணுமே செய்யலைன்னு கூட வேலை பார்க்குற இன்னொருத்தர்கிட்ட சொல்றாங்க, நான் இந்த மாதிரி சொன்னேன், அவங்க எதுவுமே சொல்லல, நீங்க ஏதாவது பண்ண முடியுமா, உங்க சங்கத்துல இருக்கிறவங்க கிட்ட சொல்லி என் தம்பிக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரமேஷ் கேட்கிறாரு. உடனே அவரு சரிங்க நான் கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு அவரு இவங்க இந்த சங்கத்துல இவர் உதவி கேட்டார் இல்லையா, அவரோட சங்கத்துல இருக்கிற ஒரு பொறுப்புல இருக்கிறவர்கிட்ட போய் கேட்கிறாரு. கேட்கும்போது அவரு சரி நான் பாத்துக்கிறேன், அவங்க ஃபோன் நம்பர் மட்டும் வாங்கி கொடுங்கிறாரு. உடனே ஃபோன் நம்பரும் வாங்கி கொடுத்தாச்சு. உடனே இப்போ இவர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, என்ன ஏதுன்னு பிரச்சனையெல்லாம் கேட்கும்போது அங்கே தினேஷ் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் பண்றாரு, அந்த மேலதிகாரி மேலதான் பிரச்சனை. சரியா? அப்போ அவங்க என்ன பண்றாங்க, தொழிற்சங்கத்துல இருந்து அங்க இருக்கிற ஒரு பெரிய இவங்களுடைய பெரிய பொறுப்புல இருப்பாங்க இல்லையா, தொழிற்சங்கத்துல அந்த பொறுப்புல இருக்கிறவரை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி அங்க பெரிய பிரச்சனையா இருக்கு, அவர் நல்லா வேலை செய்யக்கூடியவர், அவருக்கு நீங்க உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இவர் கேட்கிறாரு. அப்ப சரின்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் பார்த்து எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த மேலதிகாரியை கூப்பிட்டு வார்ன் பண்ணி அவரை என்ன பண்ணிட்டாங்க, பொறுப்பில்லாத ஒரு இதுக்கு மாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் இவரும் நல்லா வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் பார்த்தேன்னா இது இப்படியே போயிட்டு இருக்கும்போது கோயம்புத்தூர்ல இருக்கிறார் இல்லையா ரமேஷ் அவங்க அண்ணன், அந்த அங்க வந்து என்ன ஆகுதுன்னா அந்த மேலதிகாரி வந்து ட்ரைனிங்காக வெளியூர் போறாரு. அப்ப அந்த இடத்துல பொறுப்பு வரணும் இல்லையா, அப்ப அந்த பொறுப்புக்கு இந்த ரமேஷ்ங்கிறவரு நியமிக்கப்படுறாரு. அந்த பொறுப்புல ரமேஷ்ங்கிறவரு நியமிக்கப்படுறாரு. அப்ப அந்த ரமேஷ் என்ன பண்றாருன்னா, ஆஹ் தனக்கு உதவி செய்த அவங்க தம்பியோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உதவி செஞ்சாங்க இல்லையா, அவங்கள அவங்களுடைய அணியில இருக்கிறவங்க பேச்சை கேட்டுட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கிறது, ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கிறது, ஏதாவது ஒண்ணு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்போ இவங்களும் வந்து எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. இவரோட இவர் உதவி பண்ணார் இல்லையா, அவரும் வந்து எதுவுமே பேசல. சரி நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, நான் என்னுடைய குணம் இதுதான், நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அமைதியாவே இருந்துட்டு இருந்தாங்க. ஆனாலும் தொடர்ந்து அவங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு தான் வர்றாங்க. இவர் என்ன பண்றாரு, எந்த வகையிலையாவது இவரை இங்க இருந்து அனுப்பணும், இவர் இங்க இருக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தீவிரமா அவங்கெல்லாம் செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இவர் என்ன பண்றாருன்னா ரொம்ப அமைதியா அவருடைய வேலையை செஞ்சுட்டு இருக்காரு, அவருடைய வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. சரியா? இப்போ அவருக்கு மனசுக்குள்ள வலிகள் இருந்தாலும் அதை வெளியில காமிச்சுக்காம நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை, நமக்கு கடவுள் கொடுத்த வேலை இது, அதை நம்ம சிறப்பா செய்யணுங்கிறக்காக எதையும் கேர் பண்ணாம அந்த வேலையை செம்மையா செய்யறாரு, செம்மையா செய்யறாரு. சரியா? அப்ப அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு போனார் இல்லையா படிக்கிறதுக்கு, அந்த மேலதிகாரி வர்றாரு, இங்க உயரதிகாரி வர்றாரு. வந்துட்டு பார்க்கும்போது கம்பெனியே தலைகீழா இருக்குது. ஏன்னா அவ்வளோ நல்லா ரன் பண்ணிட்டு இருந்த கம்பெனியை இவங்க என்ன பண்றாங்க, டவுன் ஆக்கிட்டாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, டவுன் ஆக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்கள கூப்பிட்டு வார்ன் பண்றாரு, என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க, கம்பெனி என்ன இப்படி லாபத்துல ஓடிட்டு இருந்த கம்பெனியை இப்படி நிறைய பிரச்சனையில கொண்டு வந்து விட்டு வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வார்ன் பண்ணி, இன்னும் அடுத்து இது மாதிரி நடந்தா நான் உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, வார்ன் பண்றாரு. புரியுதா? அப்போ ஒருத்தங்களுக்கு உதவி செஞ்சா உதவி செஞ்சவங்கள என்ன செய்யக்கூடாது, மறக்க கூடாது. உதவி செஞ்சவங்கள மறக்க கூடாது. அந்த மறக்காம இருந்தாலே போதும். ஆனா தனக்கு உதவி செஞ்சவங்கள என்ன செய்யறாங்க, இந்த இடத்துல மறந்துட்டு அவங்களுக்கே பிரச்சனையை கொடுக்குறாங்க. அவங்களுக்கே இந்த இடத்துல என்ன கொடுக்குறாங்க, பிரச்சனையை கொடுக்குறாங்க. அப்ப இவங்களுக்கு மன்னிப்புங்கிறது இருக்குமா?
மன்னிப்புங்கிறது இருக்குமா? இருக்காது. அதனால நீங்க என்ன பண்ணணும்? யாரு ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் அதை மறக்கவே கூடாது. அதை மறக்கவே கூடாது. அவங்களுக்கு எந்த தீங்கும் நீங்க செய்யக்கூடாது. சரியா? இதை ஃபாலோ பண்ணுவீங்களா? Okay, good.